லப்பர் பந்து திரைப்படம் விளையாட்டு தொடர்பான இந்நாடக திரைப்படத்தில் ஹரீஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தனர். சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, சுவசிகா, பாலா சரவணன், காளி வெங்கட், கீதா கைலாசம், தேவதர்சினி, ஜென்சன் திவாகர் ஆகியோரும் நடித்திருந்தனர். இப்படம் அதிகாரப்பூர்வமாக மார்ச் 2023 இல் லப்பர் பந்து என்ற அதிகாரப்பூர்வ பெயரில் அறிவிக்கப்பட்டது. முதன்மை படம் எடுத்தல் பணி ஏப்ரல் மாதம் தொடங்கியது. இப்படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைக்க, தினேஷ் புருஷோத்தமன் ஒளிப்பதிவும், மதன் கணேஷ் படத்தொகுப்பும் மேற்கொண்டனர். லப்பர் பந்து 2024 செப்டம்பர் 20 அன்று உலகளவில் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து லப்பர் பந்து அப்படின்ற திரைப்படத்தை பார்த்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய director, producer, co producer, heroes எல்லாரும் கேப்டனுடைய கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டாங்க, நிச்சயம் இந்த படத்தை நீங்கள் உங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ போடுறோம், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் சைமா அவார்டுக்காக நான் துபாய் செல்கிற போது கூட இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் எங்களோட தான் வந்தார். அவரும் இந்த படத்தை பற்றி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு வந்தார். நீங்கள் நிச்சயம் இந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு. ஸோ டோட்டல் இந்த குடும்பம் முழுதுமே கேட்டதுனால நிச்சயமாக நான் படம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்தோம். எல்லாருக்குமே இந்த படத்தை பார்த்ததில் உண்மையிலேயே சந்தோஷம். ஒவ்வொரு சீன்லேயுமே வந்து கேப்டன் உடைய தாக்கம் நிறையா இருக்குது. வால் பெயிண்டிங்கில், சாங்கில், எல்லா இடத்துலையும் அந்த டூ வீலரில் கேப்டனோட ஃபோட்டோ. இது யூஸ்வலாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள் இது வந்து எல்லா இடத்துலையும் அவங்க எப்படி இதை கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி இந்த படம் அனைவருக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. எனவே இந்த படத்தை மிக சிறப்பாக இயக்கிய டைரக்டருக்கும், ப்ரொடியூசர்ஸ்க்கும், ஹீரோஸ்க்கும், மியூசிக் டைரக்டருக்கும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ்க்கும் ஆண்களுக்கும் மிக பிடிக்கும். ஏன்னா கிரிக்கெட் அப்படின்றது தமிழ்நாட்டில், இந்தியாவிலே நம்ம ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். எனவே மிக அருமையாக இதை வந்து டைரக்டர் கொண்டு போயிருக்காரு. எனவே மிக சிறப்பாக இருந்தது. படம் முடிஞ்சோடனே எங்கள் கட்சியை சேர்ந்த எல்லார்ட்டையும் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனவே அனைவர் சார்பாகவும் இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வந்து இதுக்கு மேலே ஐபிஎல் பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்க்கு ஒரு மியூசிக் இருக்கு இல்லையா, இது மேலே கேப்டனோட சாங் தான் போடுவாங்க மேலே. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக வர அப்புறம் ஐபிஎல்ல நீங்கள் பார்க்கலாம், அது கண்டிப்பாக இருக்கும் அது. ஏன்னா வந்து அது டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனுடைய பெரிய ஃபேனு. அவர்கிட்ட நான் தொலைபேசியில் பேசி வாழ்த்து சொன்னான். அவர் வந்து விருதாச்சலம் பக்கத்தில், திட்டுக்குடி பக்கத்தில் தான் அவர் பிறந்த ஊர். அவர் அந்த பகுதியில் வந்து அவர் சொன்ன விஷயம், இந்த பகுதியில் வந்து கேப்டனுடைய ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, அந்த தாக்கத்தில் இந்த படத்தில் வந்து கொண்டு வரணும். ஏன்னா அந்த கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் வந்து ஒரு மேட்ச் நடக்கும்போது இது மாதிரி சாங்கெல்லாம் போட்டு போகிற பழக்கம் அந்த ஊரில் இருக்காங்க. அது இது பார்க்கும்போது கேப்டனை அவர் ரொம்ப கொண்டாடி இருக்கார் இந்த படத்தில். அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மொத்த ரசிகர்களும் இந்த படத்தை இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திரையரங்குகளும் இன்றைக்கி வந்து கொண்டாடுறாங்க.
இந்த மூவி லப்பர் பந்து வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு உண்மையான கேப்டன் ட்ரிபியூட்டாக இந்த படம் இருக்குது. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுல நான் பல படங்கள் பார்க்கும்போது அங்கங்கே அப்பாவோட பேனர்கள் இல்லை ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் ஒரு இதுவாக வரும். ஆனால் இந்த படத்தை வந்து ஒரு மெயினாக அதை கான்சென்ட்ரேட் பண்ணி வைக்கும்போது உண்மையிலே இப்போ தினேஷ் அவர் வந்து ஒரு கேப்டன் ரசிகராக ஒரு தொண்டனாக காமிக்கிறப்போ ஒரு உண்மையிலே எப்படி ஒரு கேப்டன் தொண்டன் வாழ்வாங்களோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஏன்னா அப்பாவோட சீன்ஸ் எல்லாமே நாங்கள் எங்கள் கட்சிக்காரவங்களை பார்க்குறம்போது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு சென்டிமெண்டல் டச் எங்கள் சைடில் இருக்குது. அதே மாதிரி டைரக்டரும் சரி ஹீரோஸும் சரி, எனக்கு ஹரீஷ் கல்யாண் ரொம்ப நாளாக நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு. உண்மையிலே ஹரீஷ் கல்யாணோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் ஒரு ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராக ஒரு பண்ணியிருக்காரு ஹரீஷ் கல்யாண். தினேஷ் அண்ணனை கூட அன்றைக்கி நான் கேப்டன் கோவில் அன்றைக்கி மீட் பண்ணும்போது இந்த படத்தை பற்றி நிறைய பேசும்போது அப்பாவை பற்றி அவ்வளோ பெருமையாக அண்ணன் சொன்னார். அவர் கேப்டனோட ரசிகராக அந்த அண்ணன் வந்து உள்வாங்கி நீ இந்த கேரக்டர்ஸ் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஷான் ரோல்டனாக இருக்கட்டும், சஞ்சனாவாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா அவங்களோட கேரக்டர்ஸை கேரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் தள்ளி அப்பா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஃபேன் பேஸ் என்ன ரொம்ப நாள் ராமநாராயண் சார் படத்தை தான் வரும். இந்த டைம் ஒரு யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் பார்க்கும்போது உண்மையிலே நல்லா இருக்கு. நீ பொட்டு வச்ச தங்க போட சாங் வந்து நாங்கள் எங்கள் கட்சியில் போகிறப்போ, அம்மா வரப்போ, மாமா வரப்போ, நான் வரப்போ போடும்போது எங்களுக்கு எங்கள் சாங் வருது. இன்னைக்கு ஒரு தேர்ட் பர்சன் அந்த சாங் வரும்போது லைக் ஒரு எங்களுக்கு ஒரு பர்சனாக ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகுது. மக்கள் மத்தியிலே ரொம்ப பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. எல்லா ரிவ்யூஸும் பார்த்துட்டு வரேன். எல்லாருமே சொல்கிற ஒரு கருத்து என்னென்னா, இந்த சாங் வந்து தான் மிகப்பெரிய ஒரு பேஸு, ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபோர்ஸாக இருக்குது படத்தில் கதையோடன்னு சொன்னாங்க. உண்மையில கேட்கும் சந்தோஷமாக இருக்குது.
இதுங்க நிச்சயமாக அப்படி ஒரு ஐடியா இருக்குங்க.
கேப்டன் சார் வாழ்க்கை வரலாறு.
நிச்சயமாக வருங்காலத்தில் அது வருங்க.
மேடம், மஞ்சுமல் பாய்ஸ்ல இதே மாதிரி தான் ஒரு இளையராஜா சார் அவங்க சாங் யூஸ் பண்ணாங்க.
ஆமாங்க,
ஆனா அவர் வந்து அது இளையராஜா சாங்னு அவர் காப்பி ரைட் அந்த இஷ்யூலாம் இருந்தது.
சரிங்க.
இதுல வந்து கேப்டனை பத்தி யூஸ் பண்றாங்க. இது தொடர்ந்து தொடருமா? இது அப்படியே தொடர்ந்தா நீங்க விட்டுருவீங்களா யாரும்?
இதுல வந்து கேப்டனை வந்து டைரக்டா இல்லைனாலும் வால் பெயிண்டிங், மியூசிக்ஸ் அப்படி கொண்டு வராங்க. இது மக்கள் கொண்டாடுறாரு. கேப்டன் வந்து இன்னைக்கு வந்து எங்க குடும்ப சொத்து இல்லை, அவர் மக்கள் சொத்து, தமிழக மக்களுக்கான அவர் சொத்து. அதுதான் எல்லாருமே அவருடைய பாடல்கள், அவருடைய நினைவுகளை கொண்டாடுவதை நாங்களும் வரவேற்கிறோம்.
மேடம், இந்த படம் வந்து நீங்க தமிழ்நாடு முழுவதும் நீங்க பட்டி தொட்டி எங்க நீங்க வெற்றி அடைஞ்சிருக்கு.
கண்டிப்பா
அதுக்கு முக்கிய காரணம் கேப்டன் அவர்கள் தான்.
கண்டிப்பா.
அந்த மகிழ்ச்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்துங்க ஆஃப்டர் கேப்டன் மறைவுக்கு பிறகு எந்த திரைப்படமும் நான் பார்க்கலங்க. இதுதான் உண்மை. அப்போ அவங்க வந்து அழைத்தாங்க. நிச்சயமாக கேப்டனுடைய ட்ரிபியூட்டாக இந்த படம் வந்திருக்கிறது. இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் இந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனாலதான் நிச்சயமாக அந்த வெற்றியில நாங்களும் பங்கேற்கணும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நாங்களும் வந்து பார்த்தோம். உண்மையிலேயே நல்ல படம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி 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 நன்றி.